வந்தே மாதரம். இது கருணாநிதி பீரியடில் 1996இல் ஆட்சிக்கு வந்தார் இல்லையா, அதற்கு பிறகு 106 பாலம் கட்டுறதா, வாய்க்கால் மேலே அந்த எல்லாம் பாலம் கட்டுறதா திட்டம் போட்டார். மங்களக்குறிச்சிங்கிற ஊரில் ஒரு அறிவிப்பு பலகை வச்சார், ஒரு வாய்க்காலுக்கு குறுக்க பாலம் கட்டுறதுக்காக. அதில் 145 லட்சமாக திட்ட மதிப்பீடுன்னு போட்டிருந்தது. அப்போ அந்த ஊரில் இன்ஜினியரிங் படிக்கிற பையன், சிவில் இன்ஜினியரிங் படித்த பையன், என்ன அது இதுக்கு போய் 145 லட்சமா அப்படின்னு அலறி அடித்து போய் மாவட்ட ஆட்சியர் குறைதீர்க்கும் நாளில் போய் புகார் பண்ணியிருக்கான். பண்ணால் அப்படி பண்ண உடனே என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு 25 லட்சமாக மாற்றிட்டாங்க. 145 லட்சம் எங்கே, 25 லட்சம் எங்கே? அதுக்கு பிறகு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்காரங்க இந்த கேஸை போடணும்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி எங்கள் வக்கீல் செல்வராஜ் ரொம்ப நேர்மையானவர், தியாகி நெல்லை ஜெயமணி ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி செல்வராஜ் போய் சந்திக்கிறாங்க. அவர் அதுக்கு என்ன ஜெயமணி பேரில் போட்டுருவோன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் இந்த கேஸை போட்டார். தெரியாது, 2 கேஸ் தான் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போட்டார். அதிலே வேறு வேலை போயிட்டார் அவர். இந்த மூணாவது கேஸ் எங்களுக்கு தெரியாது, தெரியாமல் போட்டு அப்புறமா எங்கள் அப்பாவுக்கு தெரிய வந்த உடனே, அதாவது இந்த ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேஸ் போட்டாங்க பாருங்கள், அவங்க ஃபோன் பண்ணி திட்டுறாங்க எங்கள் அப்பாவை. ஏன் கேஸை வாபஸ் வாங்கினேன், நீயும் சுப்பிரமணிய சாமி மாதிரி கேஸ் போட்டு காசு வாங்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு காரர் பூரன்னு கத்துனானுங்க. இவர் அலறி எங்கிட்ட வந்து என்ன இது, நான் எனக்கு கேஸே தெரியாதுல்ல, என்ன இது வாபஸ் வாங்கிட்டாங்கிறான் அப்படின்னு சொல்லி கத்துனாரு. அப்புறம் போய் பார்த்தா கேஸ் வாபஸ் வாங்கியிருந்தார். அப்புறம் போட்டோம், கேஜி பாலகிருஷ்ணங்கிற வக்கீல் ஜட்ஜி என்ன இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டீங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டான். அது முடிஞ்சு போச்சு. எதற்காக இந்த பதிவுன்னா, ஒரு பாலம் கட்டுறதுலேயே 1,24,00,000 அடிக்கிறாங்க. 1,24,00,000, 25 லட்சத்தில் கட்டிடலாம். ஆனால் 1,24,00,000 கணக்கு காட்டிட்டு ரெண்டாயிரத்தில். இப்போது மெட்ரோவுக்கு 60 லட்சம், 60,000 கோடியா, 60,000 கோடி. அது மாதிரி மழைநீர் வடிகால் கால்வாய்க்கு 4,000 கோடி. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க எவ்வளோ கொள்ளடிச்சிருப்பாங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் ஊழலுக்கு பொடா சட்டம், பொடா சட்டம் கொண்டு வந்து நேர்மையானவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தான், நேர்மையான ஆட்சிக்கு வந்தால் தான் நாடு ஓரளவுக்கு திருந்தும். இல்லைன்னா இப்படி தான் கொள்ளை அடி கொள்ளை அடி நொறுக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஜெய்ஹிந்த்.